அனர்த்தங்களை எதிர்கொள்ள சகல முன்னேற்பாடுகளும் தயார். எஞ்சிய பாடங்களுக்கான பரீட்சைகள் பற்றி தீர்மானம் இல்லை என்பதான ஒரு செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அனர்த்த மத்திய நிலையத்தை பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற ஜெனரல் சம்பத் கொட்டுவே கூட இது தொடர்பான தகவலை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே எதிர்வரும் திங்கட்கிழமை 12ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கிற உயர்தர பரீட்சையினுடைய எஞ்சிய பாடங்களுக்கான பரீட்சை தொடர்பில் கல்வி திணைக்களத்தினுடைய பரீட்சை பிரிவுகளுடன் கலந்துரையாடியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நாட்டில் ஏற்படக்கூடிய எத்தகைய இயற்கை அனர்த்தங்களையும் எதிர்கொள்ள அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தயாராக இருக்கின்ற விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே வானிலை அவதான நிலையத்தின் எதிர்வு கூறுகளை அடிப்படையாக கொண்டே பரீட்சைகள் பற்றிய முடிவெடுக்கப்படும் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுவரையில் தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்படவில்லை என்ற விடயமே அவரால் இதன் மூலம் தெரிவிக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே எதிர்வருகின்ற காலங்களில் இது வகையான நிலைமைகளாக மாறும் என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். பொதுமக்கள் எதிர்கொள்கின்ற அனர்த்த நிலைமை தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக 117 என்ற துரித தொலைபேசி இலக்கம் தற்பொழுது தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்ற விடயமும் அவரால் தெரிவிக்கப்பட்டது நிலையிலேயே இந்த உயர்தர பரீட்சைகள் தொடர்பு தகவலும் தற்பொழுது கலந்துரையாடல் மட்டத்தில் இருப்பதான விடயத்தினையே அவர் வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எதிர்வரும் திங்கட்கிழமை 12ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள உயர்தர பரீட்சையினுடைய எஞ்சிய பாடங்களுக்கான பரீட்சை தொடர்பில் கல்வி திணைக்களத்தினுடைய பரீட்சை பிரிவுடன் கலந்துரையாடுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். எனவே வானிலை அவதான நிலையத்தினுடைய எதிர்வுகளை அடிப்படையாக கொண்டே பரீட்சைகள் பற்றி முடிவெடுக்கப்படும் என்ற விடயமும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் பிரதானமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.